சார் வணக்கம். நம்ம சேனலை முதல்ல முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு நிமிட பயணத்தில் நம்ம kk nagar Olaiyur போகிற ரிங் ரோட்டில் தான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓலையூர் ரிங் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்குள்ளே போயிடலாம். நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லி காம்பவுண்ட் வாலோட சேஃப்டியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காங்கிரீட் ரோடு, நல்லா அகலமான காங்கிரீட் ரோடு பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கு லேண்ட்ஸ்கேப்போட ஒரு அட்டகாசமாக நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். எல்லா ரோடுகளுக்கும் வளர்ந்த மரங்கள் நட்டு வச்சு உடனே வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு அம்சங்களோட இபி கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இமிடியேட்லியாக வீடு கட்டுறதுக்கு ஒரு ஆப்ஷனான இடம் நம்ம kk nagar Olaiyur ring ரோட்டில் இருக்கிற நம்மளோட இடம் தான். அதனால் எங்களோட இடத்த வந்து ஒரே ஒரு மருந்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சேவையை நாங்கள் கொடுக்குறோம். எப்போனாலும் கால் பண்ணுங்கள். நல்ல அவசியமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பிளாட்டு தான் பக்கம் இருக்குது இதில். அதனால் உடனடியாக வந்து பாருங்கள். உங்களோட இடத்த சூஸ் பண்ணுங்கள். நம்பரை சூஸ் பண்ணி பிளாட்டை புக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனை இம்மிடியட்லியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரெசிடென்ஸ்க்கு இந்த மத்தியில் தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி நம்ம இப்போ உங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட Madurai road, Pudukkottai road, Chennai bypass, Samayapuram அருகில் இது போன்ற எல்லா இடத்துலையும் எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து எல்லா ப்ராப்பர்ட்டியும் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவோட இருக்கும். லீகல் டாக்குமெண்ட்ஸு பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த வீடியோ பார்க்குறவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். Okay, thank you sir, thank you so much. வணக்கம்.